ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். லைவ் போட்டேன். லைவ் போடும்போது இந்த கோலம் போட்டேன். லைவில் வீடியோ எடுக்கலை, ஷார்ட்ஸில் மட்டும் போட்டிருக்கேன் பாருங்கள். இன்றைக்கி எங்கள் சின்ன பையனுக்கு பர்த்டே. உங்களோட ஆசீர்வாதம்லாம் கிடைக்கணும். இந்த கோலம் எல்லாம் போ நாலு மணிக்கு எழுந்து போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணிவிட்டு ரெண்டு கோலம் மட்டும் தான் போட முடிஞ்சது. இன்னும் நல்லா இன்னும் அழகாக போடுவேன். ஆனால் எனக்கு டைம் கிடைக்கல. அப்படியே நான் லைவ் லைவ் போட்டிருந்தேன். அந்த டைமில் நான் இந்த கோலம் போட்டேன். சரி, ஃப்ரெண்ட்ஸுக்கு வீடியோவாக பா அப்படியே போட்டுட்டு இப்படி காட்டலான்ட்டு உங்களுக்கு போ காட்டுறேன். பத் பர்த்டேன்றதுனால இன்றைக்கி எல்லாம் கலரெல்லாம் கொடுத்து போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கோலம் எப்படி இருக்குது? கோலம் நல்லா போட்டிருக்கேன். நான் ஆல் எல்லாமே போட்டிருக்கு. கொலாப்பு கொல்லாப்பு போட்டிருக்கேன் மேடம். மேடம்னே வருது ச அம்மா கொல்லாப்பு போட்டிருக்கேன். கொல்லாப்பு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா இருக்கான்னு பாருங்கள். எல்லாமே போட்டிருக்கேன் பாருங்கள். அதில் ஏ இது கொஞ்சம் அது கொஞ்சம் இருக்குன்னு நினைக்காதீங்க, எல்லாமே போட்டிருக்கேன்.
இருக்கும். வாங்க சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். செய்கிறேன் நாங்கள். வாங்க, கடுகு போட்டுக்குவோம், வெங்காயம் போட்டுக்குவோம், தேங்காய் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒன்று ரெண்டை தட்டிக்கு எடுத்து கொட்டிக்குவோம்.
எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. இதுதான் கொல்லாப்பு, நான் போட்ட கொல்லாப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
போட்டாச்சு. இப்போ தேங்காய் போட்டுக்கலாம். சுவையான கண்ணாமூணாங்கீரை பொரியல் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். சாதத்துக்கு தொட்டுன்னு சாப்பிடலாம். தயிர் சாதம் போட்டேன்னாங்களா அதெல்லாம் தொட்டுன்னு சாப்பிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, செம்ம செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ச இப்போது சால்ட்டு போட்டுக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கொல்லை கொல்லையாக அறுவடை பண்ணலாம் வாங்க. பாருங்கள் முல்லை எப்படி பூத்துருக்கு, அப்படியே கொத்து கொத்தாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது இங்கே பார்க்குற இடம் கம்மி, அடுத்து வரும் பாருங்கள். அங்கே பாருங்கள், அவ்வளோ பூ இருக்குது. ஒரே ஒரு செ ஒரு கிளையில எங்கன்னா ஒரு ஆயிரம் பூ இருக்கும் போல் இருக்குது. அவ்வளோ கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பூத்துருக்கு. இப்போ தான் அறுவடை பண்ணால் அந்த க கனகாம்பரம் திரும்ப வந்துச்சு. இந்த கனகாம்பரம் அறுவடையே கீழவும் இருக்குது, இங்கேயும் மேலேயும் இருக்குது, மாடியிலையும் இருக்குது. ரெண்டும் சேர்த்து இப்போ இன்றைக்கி இது அறுவடை பண்ணுறது போட்டுட்டேன். நாளைக்கு கனகாம்பரம் அறுவடை பண்ணுறேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னேன் இல்லைங்களா எப்படி கொத்து கொத்தாக காய்க்குது பூக்குது. நான் வந்து அந்த பக்கம் போய் அறக்கலை, பறிக்கலை. அந்த பக்கம் எங்கள் மருமக பறி கொத்தாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நிறைய இருக்குது பாருங்கள் எவ்வளோ பூத்துருக்கு. இத்தனைக்கும் இதுக்கு நான் எந்த உரமும் போடுறதே கிடையாது. அந்த அரிசி கழுவுற தண்ணி மட்டும்தான் நான் இது கொடுக்குறேனே தவிர அந்த வெயிலுக்கு அந்த மிளகா செடியை. இப்போ பாருங்கள் கொய்யா வருது, செம்ம செம்ம செம்மையாக கொய்யா பாருங்கள் அளவுக்கு காய்க்குது பப்பாளி. அந்தாண்ட ஒரு செடி அது முடிஞ்சு போச்சு. இது வந்து ஜாதி மல்லி இப்போ தான் தொடங்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா? போன முறை காவடிக்கு நான் ஜாதி மல்லியே வாங்கலை. என்னோட பூவே அஞ்சு முழம் ஆறு முழம் கிடச்சிது இந்த ஜாதி மல்லி ஒரு நாளைக்கே. இன்றைக்கி இப்போ தான் தொடங்கியிருக்கு. கீழேருந்து வேர் அது தெரிது பாருங்கள், எவ்வளோ பெரிய வேர், எவ்வளோ பெருசாக போயின்னு இருக்குது. இப்போ தான் தொடங்குது அது. கனகாம்பரம் சொன்னேன் இல்லைங்களா, கீழே எக்கச்சக்கமாக இருக்குன்னு, எப்படி கொட்டி கிடக்குதுன்னு பாருங்கள். அவ்வளோ பூ இருக்குது. ஒரே ஒரு செ ஒரு கிளையில எங்கன்னா ஒரு ஆயிரம் பூ இருக்கும் போல் இருக்குது. அவ்வளோ கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பூத்துருக்கு. இப்போ தான் அறுவடை பண்ண அந்த க கனகாம்பரம் திரும்ப வந்துச்சு. இந்த கனகாம்பரம் அறுவடையே கீழவும் இருக்குது, இங்கேயும் மேலேயும் இருக்குது, மாடியிலையும் இருக்குது. ரெண்டும் சேர்த்து இப்போ இன்றைக்கி இது அறுவடை பண்ணுறது போட்டுட்டேன். நாளைக்கு கனகாம்பரம் அறுவடை பண்ணுறேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னேன் இல்லைங்களா எப்படி கொத்து கொத்தாக காய்க்குது பூக்குது. நான் வந்து அந்த பக்கம் போய் அறக்கலை, பறிக்கலை. அந்த பக்கம் எங்கள் மருமக பறிக்கிறாங்க. அவங்க வந்து இந்த ஃபேஸெல்லாம் காட்ட மாட்டுறதே கிடையாது. அந்த அரிசி கழுவுற தண்ணி மட்டும்தான் நான் இது கொடுக்குறேனே தவிர மற்றபடி எந்த உரமும் கொடுக்குறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். ட்ராகன் ஃப்ரூட்டு அப்படியே அந்த அளவுக்கு காய்க்குது பப்பாளி. அந்தாண்ட ஒரு செடி அது முடிஞ்சு போச்சு. இது வந்து ஜாதி மல்லி இப்போ தான் தொடங்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா? போன முறை காவடிக்கு நான் ஜாதி மல்லியே வாங்க கனகாம்பரம் சொன்னேன் இல்லைங்களா, கீழே எக்கச்சக்கமாக இருக்குன்னு, எப்படி கொட்டி கிடக்குதுன்னு பாருங்கள். இதாக இருக்குது பாருங்கள். இந்த இந்த பக்கம் அது வந்து இந்த மேலே முல்லைச்செடி போகுது இல்லைங்களா, அது மே அதுக்கு கீழவே அந்த வேரோடவே தப்பு செடி ஒன்று முளைச்சது. இது அது நாங்கள் எந்த பராமரிப்புமே இல்லை. கீழே அந்த தண்ணி ஏதோ போகிற தண்ணியை அப்படி ஊற்றின்னு இருக்கோம். அப்படி காய்க்குது அதில். இதுக்கும் நாங்கள் எந்த உரமும் போடுறதில்ல. அந்த அரிசி கழுவுன தண்ணியாவது எல்லாத்துக்கும் ஊற்றுறோம். இதுக்கு நான் எந்த தண்ணியுமே ஊற்றலை. வெறும் தண்ணி மட்டும் ரெண்டு நாளைக்கு ஒரு முறை தான் அந்த வெயிலுக்கும் கொடுக்குறேன். அப்போவும் இவ்வளோ பூ பூத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ரெ ரெண்டு நாள் மூணு நாள் தான் ஆச்சு இந்த செ இந்த கனகாமரம் அறுவடை. திரும்பவும் அப்படியே வந்திருக்கு. ஆனால் உங்களுக்கு ஒரு நாலஞ்சு வாரத்துக்கு முன்னாடி, நாலு மூணு வாரத்துக்கு முன்னாடி தான் கனகாமரம் அறுவடை போட்டேன். திரும்பவும் போடலை. திரும்பவும் வந்திருக்கு, நிறைய எக்கச்சக்கமாக வந்திருக்கு. போடணும். அது அது வந்து எலிமுறுக்கி த இது ஒன்று, இது ஒன்று, இது.